விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கோ ஐம்பத்தஞ்சை பற்றி பார்க்க போகிறோங்க. கோ ஐம்பத்தஞ்சு ஒரு தரமான நெல்லுங்க. அதாவது எல்லா நிலத்திலையும் எல்லா தண்ணி தன்மை கொண்ட தண்ணியிலையும் வளரக்கூடிய ஒரு பயிருங்க. எந்த நிலத்துலையும் பயிர் வைக்கலாங்க. அது எந்த ஒரு பிரச்சனை, செவுந்து போகிறது, அதாவது மஞ்சளாக உறங்கி போகிறது, எந்த பிரச்சனையும் இந்த நெல்லில் வரல. இதில் வந்து ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, நல்ல மகசூல் தருதுங்க. அதாவது கரம்படிலாம் இன்னும் நல்ல ஒரு பத்து மூட்டை எக்ஸ்ட்ராவே வருது. தாளடினா கொஞ்சம் டல்லாக வருது, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதோட மைனஸ் பார்த்தீங்கன்னா இதோட விலை வந்து சுத்தமாக போகவே இல்லை, சுற்று வட்டாரத்தில் போகவே இல்லை. இதை பயிர் வைக்கிறவங்க அந்த ஏரியாவில் எவ்வளோ விலை போகுதுன்னு பார்த்து வச்சா ரொம்ப நல்லது. இதோட மைனஸ் என்னென்னா, இதோட கதிர் வந்து வாங்கும்போது ஃபஸ்ட்டு கதிர் வந்து என்னென்னா முன்னாடியே வாங்குது. அதாவது ஒரு இருபது நெல் நெல் மணிகள் இருக்குதுன்னா பத்து நெல்மணிகள் வந்து ஃபஸ்ட்டு பழுத்துருதுங்க. பழுத்த உடனே அடுத்த பத்து நெல் வந்து பால் ஏறி இருக்குது, அடுத்த பத்து நெல் வந்து பச்சையாக இருக்குது, அதாவது பால் ஏறுற கண்டிஷனில் இருக்குது. இப்படி இருந்தது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து அறுவடை வந்து மழையை எதிர்நோக்கி இருக்கும்போது அது அறுவடை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஓகேங்களா? சரி, நம்ம முன்னாடியே அறுத்தோம்னா அதோட பச்சை நெல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு விலையும் போக மாட்டேங்குது. அதாவது எடுக்கவும் மாட்றாங்க அதை. அதாவது பச்சை நெல்லாக இருக்குது, அது ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தா அந்த பச்சை போயிடும். ஓகேங்களா? ஏன்னா காரணத்தை காட்டுறதுக்காக தான் அந்த பச்சை நெல் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஃபுல்லாக பழுத்தா தான் நம்ம அறுக்கவே முடியும். இந்த ஆடி மாதம் காற்றுல வந்து மொத்தமாக படுத்துடுது. அது ஒரு இப்போ நமக்கு ஒரு மைனஸாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே சீராக பழுக்கலை கதிர், அதுதான் இதோட இருக்கிற பெரிய மைனஸேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் இதோட விலை சுத்தமாக போகவே இல்லை. இதோட மோட்டார் ரகம் வந்து கோ ஐம்பத்தொன்று, அதுவே இது ஈக்குவல் ரேட் போகுதுன்னா பார்த்துக்கங்களேன். கோ ஐம்பத்தஞ்சு வந்து சன்னா ரகம் மாதிரி, அதாவது மெலிசாக இருக்குது நெல், ரேட்டு சுத்தமாக போகலை. என்னென்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு யூரியா மூட்டை நம்ம சிட்டிக்கு சரௌண்டிங்கில் இருக்கிற இடத்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டாக இருக்குது. ஒரு இடத்துல முந்நூறுரூவா இருக்குது, ஒரு இடத்துல இரநூத்தம்பது இருக்குது, ஒரு இடத்துல இரநூத்தி முப்பது, சி சாரி முந்நூற்றி முப்பது அந்த போல் ஏதோ அந்த அதோட அதோட டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து அவங்களுடைய விலை நிர்ணயிக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் நெல் மட்டும் சுற்று வட்டாரத்தில் எங்கே கொண்டு போனாலும் ஒரே விலை தாங்க பே சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஒன்று இவங்களா ஒரு க கம்யூனிகேஷன் உங்களுக்கு இருக்கா? சரி, நம்ம ப்ரைவேட் வியாபாரிக்கிட்ட போனால் தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதாவது கவர்மெண்ட்டோட கொள்முதல் நிலையத்துக்கு போனாலும் அதே விலை தான் நிர்ணயிக்கிறாங்க. இதோட ரேட்டு என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாகவே இதே ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் கோ ஐம்பத்தொன்று ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது. அதாவது ஒரே ஒரு தூர தூரிட்டால் போதுங்க, சுத்தமாக நெல்லோட ரேட்டை சுத்தமாக குறைச்சிட்றாங்க. இது விவசாயிகளோட வீழ்ச்சி தான் நான் சொல்ல முடியும், இது இதோட வளர்ச்சின்னு சொல்லவே முடியாது. விவசாயம் வீ வீழ்வதற்கு காரணம் இதுவும் ஒரு காரணம் தாங்க. அவன் போட்ட முதலீடு வந்து எப்படி எடுக்கிறது தெரியாமல் நெல்லை கொண்டு போயிட்டு விலை போகாமல் அந்த நெல் திருப்பி எடுத்துகிட்டு வந்தாலும் அவங்களோட டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அவங்களுக்கு வந்து இதில் சேருன்றதுனால வர ரேட்டுக்கு கொடுத்துட்றாங்க. அதே அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த நெல்லை வந்து ஐம்பது மூட்டையோ ஒரு ஐம்ப அறுபது மூட்டையோ இருந்தாலும் அதை எங்கடா சேமித்து வைக்கிறது, அது எங்கடா காய வச்சு எங்கடா அதை மூடி எங்கடா பாதுகாக்கிறதுன்னு தெ தெரியாமல் அதை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அதை வந்து வர ரேட்டுக்கு கொடுத்துட்றாங்க. அதாவது போட்ட பத்து ரூபா செலவு பண்ணுறோன்னா அதோட பதினோரு ரூபா லாபம் வந்தாலும் சரி ப பரவாயில்ல, பத்து ரூபா தான் வருது கைக்கு. அப்புறம் விவசாயி என்ன பண்ணுவான், மறுபடியும் அதை இன்வெஸ்ட் பண்ணி அதே விவசாயத்தை அதே ரொட்டேஷன் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை விலை விலை நிர்ணயன்றது அது எப்படி இது வந்து விவசாயிகள் லாபகரமாக கொண்டு வரலான்றது கொஞ்சம் இது இதை பற்றி தெரிஞ்சவங்க கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். இது எப்படி இதை கொண்டு போகிறது, மக்களுக்கு கொண்டு போகிறது எனக்கும் தெரியல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.